என் செல்ல குழந்தையே, ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையின் விடியலில் உனக்கான நல்ல செய்தி வந்துவிட்டது. என் குழந்தையே, இன்று இந்த தாயானவள் என்னை கண்டதும் இந்த வாக்கினை நீ கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் நல்ல செய்திகள் ஒவ்வொரு முறையும் உன்னை வந்து சேரும் பொழுதும் அதனை நீ தவிர்த்துவிட்டு வேடிக்கை பார்க்கத்தான் செய்கின்றாய். இப்பொழுது உனக்கான உண்மையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை அற்புதங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். மனம் நிறைந்து இந்த வராகி உனக்கு தருகின்ற வெற்றி வரம் இன்று ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை நாள். இந்த நாளில் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையை மாற்றும் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதிலிருந்து ஒரு பொழுதும் நீ தவறிவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவது போல இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது, ஏதுவெல்லாம் கொடுக்கிறது என்று எண்ணி நீ நிச்சயமாக அத்தனை விஷயங்களிலும் தெளிவாக வெளிச்சத்திற்கு வர வேண்டிய நேரம். உன்னுடைய மனது எதை சொன்னாலும் அந்த இடத்தில் நின்று என் குழந்தை நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவாகும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொள்ளும்படி இந்த வாழ்க்கையில் உனக்காக என்றும் இருக்கின்ற இந்த வராகி என்னை மறவாதே. மற்ற மனிதர்கள் எதையும் செய்துவிட்டார்கள் என்று சொல்லி ஒருபோதும் கலங்காதே. இன்றைய சூழ்நிலையில் எல்லோருக்குமே ஒரு தலைபட்சமாக பேசுவதுதான் வழக்கம். தன் பக்கம் யார் நிற்கிறார்களோ, தான் சொல்கின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் யார் சரியென்று தலையாட்டுகிறார்களோ, அவர்கள் செய்வது சரியோ தவறோ எப்பொழுதும் அவர்கள் பக்கம்தான் நிற்பார்கள். எதிரில் நிற்பவன் நியாயத்தையே செய்தாலும், எதிரில் நிற்பவனிடத்தில் உண்மையே இருந்தாலும் ஒரு பொழுதும் அவனுக்கு இவர்கள் உறுதுணையாக இருப்பது கிடையாது. ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட ஏமாற்றங்களை இந்த வாழ்க்கை ஒவ்வொருவருக்குள்ளும் தந்து கொண்டுதான் இருக்கின்றது. நடிக்க தெரிந்தவன் நல்லவனாகவும், நடிக்க தெரியாமல் உண்மையை மட்டுமே பேசுகின்றவர்கள் கெட்டவர்களாகவும் இங்கு எளிதாக சித்தரிக்கப்பட்டு விட்டு விடுகிறார்கள். என் குழந்தையை, இதற்காகவெல்லாம் நீ ஒருபோதும் கலங்காதே. இதற்காகவெல்லாம் ஒருபோதும் நீ வருத்தம் கொள்ளாதே.
நான் இருந்து உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்காக எப்பொழுதும் சரியானபடி நீ மாற்றிக்கொள். என் பிள்ளையை, உண்மையை சொல்வதற்காக நீ வருந்தக்கூடாது. வாழ்க்கையில் உண்மையான விஷயங்களை பேசுவதற்காக ஒரு பொழுதும் நீ ஏக்கம் கொள்ளக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ எப்பொழுதுமே தெளிவாக ஏற்றுக்கொள். அதுபோல நீயும் மற்றவர்களுக்கு உண்மையாக இரு. இது இன்று வேண்டுமானால் கடினமான விஷயமாக இருக்கலாம். ஆனால் நாளை உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்தும் பொழுது சர்வ நிச்சயமாக என் குழந்தை இதையெல்லாம் நீ உணர்ந்திடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த உண்மைதான் உன்னை காப்பாற்றும். நீ பேசுகின்ற இந்த உண்மைதான் உன்னை வழிநடத்தும். நீ சொல்கின்ற வார்த்தைகள் தான் உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்கும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த தீமைகள் எல்லாம் இந்த உண்மைக்குள் மடிந்து போகும். இந்த உண்மைக்குள் அத்தனை விஷயங்களும் புதைந்து போகும். இதனை நீ கண்கூடாக காண்பாய். உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்குள் இருக்கின்ற சந்தர்ப்பங்களும் சந்தோஷங்களும் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நொடி பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அந்த நேரம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ பெறுகின்ற எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். உனக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதற்கும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். நான் இருக்கும் பொழுது எந்த ஒரு உண்மைகளுக்கும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உன்னோடு எதையும் இந்த வாழ்க்கையில் செய்து உனக்காக எப்பொழுதும் உனக்கான தேவைகளை நிறைவு செய்து என்றும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே மற்றவர்களை காயப்படுத்துவார்கள். இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே மற்றவர்களை வேதனைப்படுத்துவார்கள். மற்றவர்களினுடைய சிந்தனைகளை யோசிக்க வைக்க இவர்கள் பல தடைகளை உருவாக்குவார்கள். நீ செய்கின்ற காரியம் நல்ல காரியம் என்றால் நிச்சயமாக உடனடியாக பல இடைஞ்சல்களை உருவாக்குவார்கள். என்ன நடந்திட்டாலும் ஏது நடந்திட்டாலும் இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் நீ விரும்பியபடி உனக்கான மாற்றத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து உனக்கான விருப்பங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றி அத்தனையிலும் இருந்தும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனி என்னாலுமே நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலுமே நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கென நான் வருகின்ற இந்த வேளையில் இனி உனக்கென நான் தருகின்ற உண்மைகளை நீ எப்பொழுதுமே நம்பி உன் வாழ்க்கையில் அடியெடுத்து வை. எப்படி உண்மைக்கு நீ மதிப்பு கொடுக்கிறாயோ அதுபோல உன் வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களும் நடக்கும் என்பதனையும் நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். என் பிள்ளையே, விடியும் பொழுது நல்ல பொழுதாக இருக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கைதானே. அந்த நம்பிக்கையில்தானே ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நாம் நகர்த்தி சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த நம்பிக்கையை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. இந்த நம்பிக்கையை ஒருபோதும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. நல்ல நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உரித்தானதாக மாற வேண்டும் என்று நான் உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கவில்லை, நான் உத்திரவாதம் இடுகின்றேன். ஏனென்றால் இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் போதும், இதுவரையிலும் நீ அனுபவித்த வேதனைகள் போதும். இனி உன்னை சூழ்ந்து வருவது போல இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த சந்தோஷங்கள் சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இது நாள் வரையிலும் உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை நான் வெளிக்கொண்டு வர முயற்சிகள் செய்து தோற்றுத்தான் போயிருக்கிறேன். அம்மா சொல்லியும் கேட்காமல் என் பிள்ளை கவலையோடும் கலக்கத்தோடும் தான் அதிகமாக இருக்கின்றாய். இனியாவது இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். இனியாவது இந்த சூழ்நிலையிலிருந்து நீ கடந்து வர வேண்டும். உன்னை தேடி வருவது, உன்னோடு நான் இருப்பது என்று எல்லாவற்றையும் என் பிள்ளை கவனமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை யார் அவமானப்படுத்தினாலும் அந்த இடத்தில் என் பிள்ளை தயங்காதே. யார் உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ வருத்தம் கொள்ளாதே. என்ன நடந்திட்டாலும் ஏது நடந்திட்டாலும் அந்த இடத்தில் உன்னுடைய உண்மையான உணர்வுகளை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். இந்த வராகியின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாது என்பதனை நீ தெரிந்து கொள். அம்மாவினுடைய அன்பு இனி உன் வாழ்க்கைக்கு மிக பெரிய ஆதாரமாக இருக்கும் என்பதனை நம்பு. உன் முகத்தில் புன்னகையை வர வைத்து விட்டால் அது இந்த தாய்க்கு கிடைத்த மிக பெரிய வெற்றியாக இருக்கும். அந்த வெற்றியை எனக்கு நீ கொடுக்க நினைக்கிறாய் என்றால் சட்டென்று புன்னகை செய். சட்டென்று என் பிள்ளை, இந்த தாயானவளினுடைய அன்பு நமக்கு கிடைத்து விட்டது, நாம் செய்வது இனி எல்லாவற்றிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி நீ சட்டென்று புன்னகை செய்ய வேண்டும். இந்த புன்னகை உன் வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும். இன்று நீ எந்த ஒரு காரியத்திலும் என்ன நடக்கும் என்று நினைத்திருந்தாலும் அந்த காரியத்தில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இதில் உனக்கு மிக பெரிய நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ சரியாகவே புரிந்து கொள்வாய். யாரும் நம்மை என்னவாகச் செய்தாலும், யாரும் நம் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களை கொடுத்தாலும், கடைசியின் முடிவானது நீ அதை ஏற்றுக்கொண்டால் உனக்கு கஷ்டமாகவும், நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது உனக்கு சந்தோஷமாகவும் மாறுமல்லவா? ஆக மொத்தத்தில் எதுவானாலும் முடிவு என்னவோ உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இதன் தீர்வானது உன்னை சுற்றித்தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் இந்த வேதனைகள் உன் வாழ்க்கையாக மாறிவிடுமோ என்ற கவலை வேண்டாம். இனி நீ நீயாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையாக எப்பொழுதும் நல்லபடியாக வாழப்போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். உனக்காக என்னாலும் உன்னை தொடர்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ உறுதிப்படுத்த வேண்டும். இனி எந்த நேரம் என்ன நடந்தது என்று நினைத்து ஏக்கம் கொள்ள தேவையில்லை. என் பிள்ளையை, சுறுசுறுப்பாக இரு. எந்த ஒரு செயலையும் கவனமாக செய். யார் முன்னிலையிலும் பதற்றமடையாதே. நடக்குமோ நடக்காதோ என்ற குழப்பமடையாதே. எல்லாவற்றிலும் உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற தெய்வம் உன்னை வழிநடத்தும் என்பதனை புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது போல நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான மாற்றங்கள் பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு இங்கு ஒவ்வொருவரையும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். வராகியினுடைய அன்பு இங்கு எந்த நிலையிலும் உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை புரிந்து கொள். யாரும் இல்லை என்று சொல்லி கதறுகின்ற நேரம், யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புகின்ற நேரம், இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியையும் நிச்சயமான சந்தோஷத்தையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த நேரம் இந்த நிலை மாறி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய அதிசயங்கள் எல்லாமும் உன்னை தேடி வரும். நீ ஆசைப்பட்டதற்கெல்லாம் சேர்த்து வைத்த பேரானந்தம் நிச்சயமாக உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடந்திருந்தாலும் எப்பேற்பட்ட கஷ்டங்களை நீ சந்தித்திருந்தாலும் அத்தனைக்கும் மாற்றாக உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிக்கான நாள் காத்து கொண்டிருக்கின்றது. நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கை மாற உனக்கு தயாராக இருக்கின்றது. நீயும் உன்னுடைய சிந்தனைகளை சரியாக வைத்திருந்தாயானால் இனி எப்பொழுதும் நீ விரும்பியது விரும்பியபடி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் நீ தெளிவாக காண வேண்டிய காலகட்டம். இனி என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் எப்பொழுதும் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் இனிமேலாவது என் பிள்ளை எதற்குமே நீ சட்டென்று மனமுடையாது. எந்த நிலையிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான். இனி கிடைப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையின் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். எல்லாமுமாக உன்னை வாழ வைக்க நான் வருகின்றேன். அம்மா நான் இருக்கும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் எதற்கும் கலங்க வேண்டாம். நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த சூழ்நிலையும் நம்மை காப்பாற்றும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்னாலும் உனக்கே உனக்கென நான் வருகின்ற பொழுது இனி இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனி இந்த ஆடி மாதம் முடிவானது. ஆடி மாதத்தின் முடிவான இந்த செவ்வாய் கிழமையில், கடைசி செவ்வாய் கிழமையில் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்காமல் நான் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். நம்பிக்கையோடு நீ அடியெடுத்து வைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் அடுத்தடுத்த அதிர்ஷ்டத்தை என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்தடுத்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகளை நீ உணராமல் சென்று விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை இனி உனதாக மாறப்போகிறது என்பதனை நீ கவனத்தில் கொள். நீ என்னவெல்லாம் எண்ணினாயோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும் என்று நம்பினாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி தருகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.